ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. ரீசெண்ட் டேஸில் நிறைய படங்களில் வரக்கூடிய கேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அனிமேட்டடாக தான் இருக்கக்கூடியதாக இருக்குது. அண்ட் ஏ அயலான் படத்தில் கூட வந்து ஏலியனுடைய கேரக்டர் வந்து அனிமேஷன் தான். ஸோ இப்படி எல்லா படங்கள்லேயும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் எங்களுடைய படத்தில் நாங்கள் ஒரு கார்ட்டூன் கேரக்டருக்கு புதுசாக ஒரு வடிவம் கொடுத்து அதை வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த படத்தில் வரக்கூடிய இந்த கேரக்டர்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களை வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும்ன்றதுல டவுட்டே கிடையாது. ஸோ உங்களுக்கு அன்லிமிட்டெட் ஃபன் தான் கண்டிப்பாக படத்தை பார்க்கும்போது இருக்கும்னு டெபியூ டைரக்டராக இருக்கக்கூடிய மீரா மஹதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டக்கர் படத்தினுடைய டைரக்டர். அண்ட் இந்த திரைப்படத்திற்கு வித்யாசாகர் அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் வந்து இப்போ வரக்கூடிய ஃபிஃப்டீன்த் வந்து நடக்க போகுது. அண்ட் அந்த படத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயம் வந்து சொல்றதுக்காக காத்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எனிவே இந்த ஆடியோ லான்ச்சில் வரக்கூடிய பாடல்கள் என்னென்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அஜ்மல் இப்போ ரீசெண்டாக ஃபுல் ஸ்லீவ்ஸில் டீஸில் அவர் எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவருடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறார். செம்ம ஸ்டைலிஷாக இருக்கிறாரு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக்ஸ்னுடைய அதிகமாக யூஸ் பண்ண ஹேஷ்டேக்ஸ் அந்த ஹேஷ்டேக்கில் அதிகமாக வந்து மென்ஷன் பண்ண நேம்ஸ் இதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க வேர்ல்டு வைட். அண்ட் அதில் எக்ஸ் தளத்தில் அதிகமாக யூஸ் பண்ண ஹேஷ்டேக்கில் இருக்கக்கூடிய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாஸ், ரிபல் ஆக்டர் சொல்லக்கூடிய பிரபாஸ் அவர்களுடைய நேம் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த கால்குலேஷன் அதாவது ஒவ்வொரு இயருக்கும் வந்து சொல்லக்கூடியதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்பர் ஒன் இருக்கிறாரு. ஸோ டாப் டென்னை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்பர் ஒன்ல இருந்த பிரபாஸ் அவர்களுடைய பெயராக இருக்கட்டும், இதை வந்து டோலிவுட் வட்டாரம் மட்டும் இல்லாமல் பேன் இண்டியா மூவியினுடைய ஆக்டராக இப்போ வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய பிரபாஸ்க்கு இருக்கக்கூடிய ஃபேன் பேஸே வந்து வேற லெவலில் இருக்குது. அண்ட் ஒவ்வொரு படமும் வந்து அவரது பிரம்மாண்டமாக தான் அமைஞ்சிட்டு இருக்குது. அண்ட் அவருடைய நடிப்பில் அடுத்ததாக கல்கி படம் வந்து ரிலீஸ் ஆக்காக காத்துட்டு இருக்குது. படப்பிடிப்பும் வேகமாக நடந்துட்டு இருக்குது. அண்ட் இந்த விஷயத்துல இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் ஃபேன்ஸும் கொண்டாடுற விதமாக ஹேஷ்டேக் லியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீல இருந்தது. அதையும் வந்து தளபதி ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நீவா இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
சஞ்சய் ராமுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சிங்கமுகம் யானை பலம். அண்ட் இந்த திரைப்படத்தில் பல நட்சத்திரங்கள், அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆல்மோஸ்ட் நியூ ஃபேஸஸ் தான் இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி பல பேர் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த இன்டர்வியூஸ்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த திரைப்படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இந்த திரைப்படம் வெற்றி பெற நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். ஆத்மிகா இப்போ சாரியில் அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. நந்தினி ஜேஎஸ்னுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் சீரீஸ் வந்து தான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ரிஷி. அண்ட் இந்த திரைப்படத்தில் இந்த கேரக்டரில் முக்கியமான லீட் ரோல் நடிக்கக்கூடியவர் தான் நவீன் சந்திரா. அண்ட் அதோடு சேர்ந்து சுனைனா அவர்களும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் அவங்களோடு சேர்ந்து பல முன்னணி நட்சத்திரங்களும் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இதனுடைய ப்ரைம் ஓடிடியில் கம்மிங் மார்ச் டுவெண்ட்டி நைன்த்லேருந்து வேர்ல்டு வைட் இதை வந்து ஸ்ட்ரீம் பண்ண போகிறாங்க. அண்ட் டூ ஃபார்ட்டி கண்ட்ரீஸில் இது வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ், மலையாளம், தெலுங்கு சொல்லிட்டு நம்மளுடைய எல்லா லாங்குவேஜஸ்லேயும் கூட அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த அப்டேட் இப்போ வெளிவந்ததுலேருந்தே நவீன் சந்திராவுடைய ஃபேன்ஸ்லாம் இதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வாமிகமி இப்போ அவங்க ரீசெண்டாக பிளாக்ல போ பேட்டர்னில் இருக்கக்கூடிய பாடிகான் ட்ரெஸ்ல அவங்க எடுத்த ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி செம்ம ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. பட்டர்ஃப்ளை டே வேர்ல்டு வைடு ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படுது. அந்த மாதிரி இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த இயர்னுடைய பட்டர்ஃப்ளை டேக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு பெண்ணே வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளையாக மாறி அவங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுற விதமாக இந்த பாடல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புகன் அவர்களுடைய இசையில், ஜெயந்த் ஸ்டீஃபன் அவங்களுடைய வாய்ஸில், மதன் கார்கி அவர்களுடைய லிரிக்ஸில் இந்த பாடல் ரிலீஸ் ஆகி இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. தமன்னா மற்றும் ராஷிகண்ணாவுடைய ஸ்பாட்ல எடுத்த ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய ஃபேன்ஸால் பயங்கரமாக ரீஷேர் செய்யப்பட்டுட்டு இருக்கு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
சுசீந்திரன் அவங்களுடைய டைரக்ஷன்ல விஜய் ஆண்டனி அவங்களுடைய நடிப்புல உருவாகி இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வள்ளிமயில். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல விஜய் ஆண்டனி அவர்களோட சேர்ந்து மனிஷா யாதவ், சத்யராஜ் அவர்கள், அப்புறமா இன்னும் பல காமெடி ஆக்டர்ஸ் எல்லாருமே நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியலான ஒரு மூவியாக இருக்க போகுது. அண்ட் கதைக்கு வந்து பெரிய அளவில் இம்பார்ட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. சுசீந்திரன் படம் அப்படின்னாலே அவரோட மேக்கிங் ஸ்டைலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த திரைப்படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வெற்றியடைய நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். செமந்தா பாஸ் லேடி லுக்ல அவங்க எடுத்துக்கிட்ட சூட் ட்ரெஸ்ஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த போட்டோஸை பார்க்கலாம். பிரபுராம் வியாசுடைய டைரக்ஷன்ல மணிகண்டன், கௌரி அவங்களுடைய நடிப்புல ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் லவர். அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது. இன்னமும் தொடர்ந்து ஓடிட்டு இருக்குது. இந்த படம் வந்து இன்னும் ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகல, கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ வரைக்கும் மணிகண்டனை சோஷியல் மீடியாவில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ராதிகா சரத்குமார் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அப்போ கூட பாலிவுட் ஆக்டர் அனன்யா பாண்டேவும் இருந்தாங்க. அவங்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸும் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க ராதிகா. அண்ட் இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. டைரக்டர் ஏஆர் முருகதாஸ் அவங்களோட சிவகார்த்திகேயன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. இப்போ அவருடைய அடுத்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கும் வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் வந்து ஓவர் அப்படின்ற அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இப்போ செகண்ட் ஸ்கெடியூலுக்கான ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது. அண்ட் அந்த இடத்துல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், இன்னும் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் யாரெல்லாம் ஆக்ட் ஆனா இருக்கிறாங்க அப்படின்ற அப்டேட்லாம் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் சொல்ல போறோன்ற அப்டேட்டையும் படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. சின்ன திரையிலேருந்து வெளித்திரையில போய் வெற்றியடைந்த பல நடிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து புகழ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா லீட் ரோல்ல இப்போ நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு மிஸ்டர் ஜூ கீப்பர் படத்தில். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா அவர்கள் தான் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து நீதானே என் தோழமை என்ற பாடல் லிரிக்கல் வீடியோ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்குது. டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவங்களுடைய பர்த்டே இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பல பேர் வந்து சோஷியல் மீடியால பர்த்டே விஷஸ் வந்து கன்வே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கேவிஎம் ப்ரொடக்ஷனும் அவருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. மேபி அவருக்கு அடுத்தபடியாக அவங்களுடைய கம்பெனியில் அவர் படம் பண்றாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியும் வந்திருக்குது. பட் எனிவே அவருடைய படங்களை படுத்து நம்மளுடைய தலைவரோட இருக்கு. அண்ட் அகெயின் மறுபடியும் உலகநாயகனோட கை சேர்வாரா அப்படின்ற விஷயமும் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். Happy birthday. இனி இதே போல நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.